வாங்க, இன்றைக்கி நம்ம அருமையான சூப்பரான ரொம்பவே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாம். இது நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது பேர் கரிசலாங்கண்ணி. அதாவது இப்போ எல்லா hairoil ஆட்லேயும் எல்லா ஷாம்பு ஆட்லேயும் பார்க்குறோம் இல்லையா, Bringaraj, அதுதாங்க இது. இதுலேயே நம்மளுக்கு ரெண்டு டைப் உண்டு. ஒன்று மஞ்சள் நிறமாக பூக்கிற கரிசலாங்கண்ணி, இன்னொன்று வெள்ளை நிற பூக்கள் பூக்கிற கரிசலாங்கண்ணி. அதுலேயும் நம்மளுக்கு இந்த வெள்ளை நிற பூக்கள் பூக்கிற கரிசலாங்கண்ணி தான் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக அதை தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம hairoil யூஸ் பண்ணும்போது, தயாரிக்கும் போது இந்த இலைகள், இந்த கரிசலாங்கண்ணியோட இலைகளை நம்ம மட்டும் பறித்து எடுத்து நல்லா சாறு எடுத்து அதை எண்ணெய் காய்ச்சும் போது சேர்த்து நல்லா காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு முடி ரொம்ப சூப்பராக வளர்றதோடு மட்டும் இல்லாமல் ரொம்பவே கண்டிஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு முடி உதிர்தல் பிரச்சனை, முடி உடைதல் பிரச்சனைலாம் இருக்கும். எனக்கெல்லாம் முடி உடைதல் ரொம்பவே இருந்தது. நான் இந்த hairoil யூஸ் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப கம்மியாக இப்போ முடி நல்லா கண்டிஷனாகவே இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் மொத்தமாக அந்த தண்டு பூக்கள் மொட்டோடவே நீங்கள் அரைக்கலாமான்னு கேட்டால் அரைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு அதில் கொஞ்சம் நார் நாராக கொஞ்சம் அந்த சக்கை வரும் இல்லையா, அதனால தான் நம்ம அந்த இலைகளை மட்டும் எடுத்துருக்குறோம். நீங்கள் அதையும் சேர்த்து அரைக்கிறனா அரைச்சிக்கலாம். அந்த அந்த சக்கை நார் வர்றதை வந்து நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எதுவுமே கழிவுங்கிறதே கிடையாதுங்க. எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் முடி நர இளநரை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் இது வந்து நம்ம வயல்வெளியில் வாழை மர தோட்டங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே தான் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் அங்கே வயல்வெளியில் உங்களுக்கு இது கிடச்சிதுன்னா அந்த மூலிகையை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இதை எடுத்து hairoil தயாரித்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.